இது உண்மையிலே எங்களை பொறுத்த மட்டிலே, எங்களுடைய மக்களை பொறுத்த மட்டிலே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்றால் தாவரங்கள், இந்த சுனாமி கூட இந்த தாவரங்களால் தான் எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே தடைப்படுகின்ற, இன்னும் சொல்லப்போனால் மீன் உற்பத்தி என்பது இந்த தாவரங்களின் ஊடாகத்தான் வருவதற்கான சூழ்நிலை இருக்கிறது. இந்த பண்ணைகள் வருகின்ற போது, உதாரணமாக இறால் பண்ணை வருகின்ற போது அதில் இருக்கிற கெமிக்கல் எல்லாம் கடலிலே விடப்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். ஆகவே மன்னார் மாவட்டத்தை இலங்கை அரசாங்கம் அபிவிருத்தி என்ற போர்வையிலே இல்லாதொழிக்கப் போகிறதா என்ற கேள்வி எழுகிறது.
விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என குறிப்பிடப்பட்டிருந்த பகுதி நிறைவுக்கு வருவதாக கடந்த 6ஆம் தேதி அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. வன ஜீவராசிகள் வன வளங்கள் பாதுகாப்பு அமைச்சர் சட்டத்தரணி பவித்ரா தேவி வன்னியாராய்ச்சிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கமைய இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தது. 2016ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி 1956 கீழ் 13 என்ற அதிவிசேட வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்ட உப ஆவணத்தில் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என குறிப்பிடப்பட்டிருந்த பகுதி நிறைவுக்கு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.